Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா Same tractor five nought three. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர் வந்து ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த டிராக்டர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா normal steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டரோட இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இது வந்து new clutch, new top and bumper வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chettipatti யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது நியர்பை எடப்பாடி. இந்த டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கோ. மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலில் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.